ஹாய்ங்க, இங்கே பாருங்கள். என்னடா இது கதவு திறந்தா ஒரே பனிமூட்டமாக இருக்கே அப்படின்னு பார்த்தா இது பனிங்க. Snow, oh my God. திருப்பி மறுபடியும் என்ன நடக்குது? ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து பனி வருது. எனக்கு ஒன்றும் புரியலையே, வித்தியாசமாக இருக்கே. என்னடா நடக்குதுங்க? இங்கே பாருங்கள், தெரியுதா? நம்ம இங்கே பாருங்கள், ஏதோ அடுப்பத்த வச்சு விட்ட புகை மாதிரி, ஆனால் அதுதான் இல்லை. இங்கே பாருங்கள், தெரியுதா? அந்த பக்கம் பொதுவாக மலை வீடெலாம் தெரியும். இங்கே பாருங்க, அன்னைக்கு விட இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. தெரியுதா? இங்கேருந்து பார்த்தாங்க ஒரு பூச்செடிலாம் தெரியும் பார்க்க. பட் அது எதுவுமே <laughs> தெரியாத அளவுக்கு பனியாக இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், நானே ஷாக் ஆகிட்டேன், என்னடா நடக்குது காலைல எழுஞ்ச ஒன்று அப்படின்ட்டு பார்த்தாக்கா எல்லாம் பனி ஃபுல்லாக. அதுவும் பாருங்கள், நேற்று இந்த மாதிரி இல்லை, பட் இன்றைக்கி இருக்குது. ஒன்றுமே புரியல எனக்கு. ஒரு நாள் இப்படி இருக்குது, ஒரு நாள் அப்படி இருக்குது. இந்த டைமில் ரோட்டில் போனால் ஒன்றுமே தெரியாது ஆக்சுவலாக. இப்படி இருக்குல்ல, புது வெள்ளை மழை இங்கே பனியாக பொழிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. காலைல பாடாத தாய் கேட்க முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆக்சுவலாக எனக்கும் உங்கள்கிட்ட பாடிலாம் உங்களை கஷ்டப்படுத்த சத்தியமாக எனக்கு விருப்பம் இல்லைங்க. சும்மா எப்படி ஒரு பனி பார்த்தீங்களா? ஒருவேளை ஆக்சுவலாக Blackie, good morning Blackie, hi, hello D குட்லி திட்லி குட்லி கிட்லி குட்டி. எங்கள் குட்டி பாப்பா எங்கே வச்சுருக்கேன் பாப்பாவை? ஆக்சுவலாக வந்து நானும் வந்து காலைல உங்களுக்கு பாடலாம்னு நினைக்கலங்க. இன்னொரு விஷயம் வந்து சொல்லட்டுங்களா? இந்த பனியை பார்த்தோன்னே எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஒருவேளை லாஸ்ட் இயரும் இப்படி தான் இருந்திருக்குமா, இல்லைன்னா இங்கே வந்து இதான் நான் ஃபஸ்ட் டைம்னால எனக்கு இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணுறோமா, இல்லை இந்த வருஷம் உண்மையிலே இப்படி தானான்ற மாதிரி தான். இப்போ தான் எந்திரிச்சு கதவை திறந்தோன்னே அப்படி நான் ஷாக் ஆகிட்டேன். எப்படி இருக்குது பாருங்க, தெரியுதா? இந்த பிளாக்கி வீட்டை பாருங்க. பிளாக்கிலாம் எப்படி இருப்பாளோ குளிரில், அவள் குட்டி வேறு வச்சுருக்கா. அதெல்லாம் நினைக்கிறேன் இப்போ கொஞ்சம் கஷ்டமாக, ஏன்னா வீட்டுக்குள்ளேயே குளிர் நடுக்கமாக இருக்குது. அப்பா பயங்கர குளிர், பனி இறங்குது அப்படியே, தெரியுதுங்களா? கீழெல்லாம் போக இந்த திருப்பதி போகும்போது தான் ஒவ்வொரு வாட்டி இந்த ஃபீல் வந்து நான் ஃபஸ்ட் டைம் ஃபீல் பண்ணியிருக்கேன். அப்படியே புகைக்கு நடுவில் நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். கீழே இருந்து பார்க்கும்போது வானம் அப்படியே இறங்குற மாதிரி இருந்துக்கும். ஆனால் அந்த அந்த இடத்த நம்ம டச் பண்ணும்போது தான் தெரியும், அப்படியே புகை மாதிரி இருக்கும். அப்படியே அந்த மாதிரி பனி புகை இருக்குது இந்த இடத்துல. ஃபுல்லாக எல்லாமே ஈரம். அப்பா செம்மையாக இருக்குது இந்த ஃபீலிங்கு. அதான் உங்கள் கூட காலையிலே ஒரு வீடியோ மூலிமா ஷேர் பண்ணி. இப்போ தான் எந்திரிச்சு எனக்கே தொண்டெல்லாம் கட்டின மாதிரி தான் இருக்குது.
ஏன்னா பனியாக இருந்துச்சா, நான் அது எப்பவுமே இருக்கிறது தானே அப்படின்னு நினச்சேன். பட் எப்பயுமே இருக்கிறது கிடையாது இது. ஆக்சுவலாக இப்போ வந்து அதிகமாக இருந்திருக்கு பனி. அதான் பயங்கரமாக இருக்குது. பா ஓகே.